Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நம்ம மிளகு வறுவல், மட்டன் மிளகு வறுவல், இல்லை மிளகு சாப்ஸ்ன்னு சொல்லலாம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம். வாங்க செஞ்சு பாருங்கள். இது வந்து எப்படி செய்கிறதுங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முந்தி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு வானொலி வச்சுட்டு அதில் எண்ணெய் இல்லாமல் 4 ஸ்பூனு தனியா, கொத்தமல்லி விதையை வறுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துருங்க. அது வறுத்து எடுத்துட்டு அதில் மிளகு 1 ஸ்பூன் மிளகு நான் போடுறேன். இது 300 கிராம் மட்டன் தான், நான் 1 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா நீங்கள் 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ நமக்கு தேவையான காரத்துக்கு தான் நம்ம மிளகாத்தூளும் சரி இதுவும் சரி போட போகிறோம். 1 ஸ்பூன் மிளகு, 2 பட்டை துண்டு. பட்டை மிளகு கொஞ்சம் லேட்டாகும் வறுக்கிறதுக்கு, அதனால முதல்லே போட்டு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மற்றதை சேர்க்கலாம். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு சோம்பு. சோம்பு உங்களுக்கு வாசனை பிடிக்குன்னா 1 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஜீரகம் 1 ஸ்பூன். இதை நல்லா ஜீரகம் நல்லா வெடித்து பொரிஞ்சு வரும். அப்போ அது வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ கிராம்பு ஒரு 3 கிராம்பு போட்டுக்கலாம். நான் சின்னதாக இருக்கிறதுனால 3 போடுறேன். பெரிய கிராம்பாக இருந்தால் நீங்கள் ஒரு 2 கூட போட்டுக்கலாம். எனக்கு மட்டன் வந்து கொஞ்சம் தான். அதையும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. எல்லாமே வறுத்து பொரிஞ்சு வந்துருச்சு. அதை எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரம் வச்சு இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். அதை ஆறட்டும். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன்னா நீங்கள் ஒரு பாத்திரமோ பேனை உங்களுக்கு குக்கரில் வேக வைக்கணுமா இல்லை டைரெக்டாக வேக வைக்கணுமா அது உங்களோட சாய்ஸு. இப்போ வந்து நான் ஒரு பேன் ஒன்று வச்சுருக்கேன். அதில் பட்டையும் கிராம்பும் போடுறேன். அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் அதில் ஆனியன், நான் சின்ன வெங்காயம் போடுறேன். எந்த வெங்காயம் வேணாலும் போடலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும் அப்படிங்கிறதில்ல, பெரிய வெங்காயமும் போடலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இது நான் கட் பண்ணி கூட போடல, இடிக்கல்லில் இடித்து தான் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா அதே போல் பூண்டும் ஒரு 10 பல் பூண்டு இடிக்கல்லில் இடித்து தான் வச்சுருக்கேன், போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் கிண்டிக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்க்குறது, நான் தக்காளியை லேட்டாக சேர்த்தேன், நீங்கள் இப்போவே கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறதா இருந்தாலும் மட்டனை இதோடு சேர்த்துருவோம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்ல எண்ணெயில் தான் நான் செய்கிறேன். நல்லெண்ணெய்.
மட்டனில் தண்ணி விடும், அதெல்லாம் வர்ற வரைக்கும் வத்துற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் உப்பு நம்ம இன்னும் உப்பு சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு நல்லா இதெல்லாம் கலந்து விடுங்க. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வத்திடுச்சு பாருங்கள், வத்திட்டு வருது. இது கூட நம்ம தக்காளி, ஒரு தக்காளி நான் போடுறேன், கொஞ்சம் கொத்தமல்லி. கொத்தமல்லி தேவையில்லை இதுக்கு போடணும்னு, இருந்தால் போடலாம். நான் கொஞ்சமாக தான் போடுறேன், ரொம்ப போடல. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது பெருசு பெருசாக இருந்தாலும் நம்ம மட்டன் வேகிறதுலையே தக்காளி எல்லாம் கரைஞ்சிரும். மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா மிளகையும் மிளகாத்தூளையும் பெப்பரும் சில்லியும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். விசில் போட்டு நான் ஒரு 3 4 5 6 விசில் விடுவேன். மட்டன்னா நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வேக விட்டுடலாம். நீங்கள் டைரெக்டாக செய்கிறதா இருந்தாலும் நிறைய தண்ணி விட்டு வேக விட்டுருங்க. மூடிடலாம். மூடிட்டு அந்த மூடி வந்து பருப்பு முதல்ல வேக வச்சேன், அதை கழுவாமல் மூடவும் அந்த பருப்பு பொங்கி வெளியில் வந்தது, அதனால் அப்படி இருக்குது. இன்றைக்கி நான் சாம்பாருக்கு தான் இந்த மட்டன் பண்ணுறேன். இப்போ அது மூடிடலாம். இப்போ மிக்சியில் போய் அதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கறி எல்லாமே வெந்து நல்லா இருக்குது. நான் இதில் உருளைக்கிழங்கு 2 சேர்க்கலான் இருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது போடும்போது நம்ம சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு, பரோட்டாவெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு குழந்தைங்களுக்கு பிடிச்சா அவங்களும் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் உருளைக்கிழங்க நம்ம முதல்லே போட்டால் கரைஞ்சி போயிடும். அதனால் நான் வந்து இப்போ போட்டு சும்மா ஒரு விசில், திரும்ப ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்குவேன். நீங்கள் டைரெக்டாக வேக விட்றவங்க அப்படி போட்டு நல்லா மட்டன் வெந்ததுக்கு, கறி வெந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்க போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வந்து தண்ணி எல்லாமே வற்றிக்கிட்டு இருக்குது, வத்திருச்சு. இது நல்லா வற்றட்டும். இப்போ இந்த பவுட்ரு நம்ம அரைச்ச பவுட்ரை இதோடு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் கூட போடலாம். மீதி பவுட்ரு இருந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டாம். அதை ஒரு சின்ன டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம மட்டன், சிக்கன், உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி பண்ணுறப்ப கூட இந்த பவுட்ரை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 10-12 பல் பூண்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த பவுட்ரு கூடவே சேர்த்து போட்டு அதை நல்லா கலந்து விட்டு ஒரு 30 செகண்ட் மூடி வச்சு ஆனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் மூடி வைங்க. வச்சுட்டு அப்புறம் திறந்து நம்ம வந்து பாருங்கள், அது அப்படியே இருக்குது. அந்த பூண்டு வாசனையும் அந்த பவுட்ரோட வாசனையும் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க. செய்யறதுக்கு ஈஸி தான். தேங்காயோ இதெல்லாம் நம்ம கிடையாது, தேங்காய் இதெல்லாம் வைக்காம தான் நம்ம இது செய்கிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உருளைக்கிழங்கோட சேரும்போது சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை சாம்பாருக்கு வைக்கிறேன். இதை அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப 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 சூப்பர். குஸ்கா, சப்பாத்தி, பரோட்டா, ஒயிட் ரைஸ், ரசம் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் நீங்கள் இந்த புளியோதரை, லெமன் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி நம்ம வெரைட்டி சாதம் பண்ணுறோம்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப சூப்பராக சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அடுத்து நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடாமல் விட்டதில் எனக்கு ரொம்பவே ஹவர்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு. கொஞ்சம் எல்லோரும் பாருங்க, பார்த்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you, bye. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். பாய்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.